Geetha, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? உன் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டானா? ஆமாக்கா, அவன் போயிட்டான். அவனை ஸ்கூலுக்கு கிளப்பி விடுறதுக்குள்ளேயும் பெரிய போராட்டமா ஆயிட்டு. மொதல் நல்லா இவ்வளோ நாள் வீட்டில் கிடந்து 10 மணி வரைக்கும் உறங்கிட்டு இருந்தான். இப்போ 7 மணிக்கு எழுப்புன உடனே அவன் எந்திக்க மாட்டேக்கான். ஆமாம், ஒரு வாரம் அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பழகிரும். ஆமாக்கா, உங்களுக்கு என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? உங்கள் பிள்ளைகள் ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கு? அவளும் ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காளுவோ. பெரியவளுக்கு காலேஜ் லீவு, சின்னவளை காலேஜில் கொண்டு போய் சேர்க்கணும். 10 நாள் கழிச்சு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோன் போட்டு என்னன்னு கேட்டுட்டு போகணும். இந்தா உமா வந்துட்டாடே. என்னக்கா எனக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் வந்த மாதிரி இருக்கு. நாங்கள் என்ன பக்கத்து ஊர்ல இருந்து பஸ் பிடிச்சாட்டி வந்திருக்கோம். வீட்டு வாசல்ல வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா, என்ன விஷயம்? மலர் எதுக்கு கூப்பிட்டு விட்டா தெரியலையே உமா. எதுக்கு இந்த மலர் நம்ம 3 பேர்த்தையும் இங்கே வந்து இருக்க சொல்லியிருக்கா என்னன்னு தெரியலையே. விஷயம் இல்லாமையே நம்மளை கூப்பிட்டுருப்பா. ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், என்னன்னு கேட்டுட்டு போவோம். இந்த ஆச்சி வந்தாச்சே. என்ன ஆச்சி, உங்க பேட்டியை காணோம், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? இந்த மலரு தான் அம்புஜாக்கா வீட்டு மரத்தடிக்கு போவாங்க, நானும் பின்னாடியே வாரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டா. என்னவா இருக்கும்?
ஹே ஹாய் ஹாய் கேர்ள்ஸ், ரொம்ப யோசிக்காதீங்க, நானே வந்துட்டேன்.
எதுக்கும் எங்களை காலையில இங்க வர சொல்லியிருக்க? என்ன விஷயம்?
ஒரு விஷயம் இல்லை, சும்மா தான் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு.
நல்லா இருக்குடிமா உன் கதை. உனக்கு டைம் பாஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோன்னே. ஆமாம் டி, வீட்டில் 1000 வேலை சொல்லிக்க இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்கு டைம் பாஸ் பண்றதுக்கு நாங்க வாரோம்.
ஷோ அப்பப்பா முடியலை, முதல்ல நிறுத்துங்க. எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்ட்டு. இந்த பொம்பளைங்களே இப்படி தான், வீட்டுக்குள்ளேயே இருந்து பாத்திரத்தெல்லாம் உருட்டிக்கிட்டு துணியை துவைச்சிக்கிட்டு சாப்பிட்றது தூங்குறது சமைக்கிறது, சாப்பிட்றது தூங்குறது சமைக்கிறது, இதே வேலையாக தான் ஆயிரீங்க.
ஆ, நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு டி. பின்ன வேற என்ன செய்யறதா? அதானே, நாங்கெல்லாம் வீட்டில் வேலை பார்த்தா தானே வீடு வீடா இருக்குது.
நீங்களாம் வீட்டில் வேலை செய்யுங்க, வேண்டான்னு சொல்லலை. அதுக்கு முன்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
என்ன டி விஷயம்? மலரு, எதுவும் விசேஷமா?
அடச்சி நிறுத்துங்க, முதல்ல சொல்ல விடுங்க. நேற்று வாங்கின அடி பத்தலையா உமா?
எம்மா தாயே, பேசிக்கிட்டே நிக்காம சொல்லும் டி. வீட்டில் வேற 1008 வேலை கிடக்கு. உனக்கு நேரம் போலனா வா, என் கூட மாட இருந்து சாமா சட்டியெல்லாம் கழுவி கொடு.
ஆ அஸ்கு புஸ்கு, நானே எங்கள் வீட்டில் வேலை செய்யறதுக்கு மாச்சப்பட்டு தான் தப்பிச்சு ஓடி இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து வேலையா?
சரி டி, ஏதோ விஷயம் இருக்குன்னு இல்லை, என்ன விஷயம்?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க. நீங்களா இவ்வளோ நாள் வீட்டில் வேலை செஞ்சு மற்றவங்களுக்காக சோத்த பொங்கி போட்டு துணி துவச்சி காய போட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். இனிமேல் உங்களையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது செல்ஃப் கேர் எப்படி பண்ணிக்கணும்னு நான் இப்போ சொல்லித்தர போகிறேன்.
என்னது, செல்ஃபை கிளீன் பண்ண சொல்லி தர போறியா? அதெல்லாம் எனக்கு தெரியும் டி, நல்ல சுத்த பத்தமா தான் நாங்கள் வச்சிருக்கோம். ஏடி கீதா, எங்க வீட்டு செல்ஃபை தான் நீ பார்த்துருக்கல்ல, எவ்வளவு சுத்த பத்தமா இருக்கும்னு. ஆமாக்கா, நானும் ஒரு தூசி இல்லாம செல்ஃபெல்லாம் தொடச்சு தான் வச்சிருக்கேன். இவ என்னமோ வந்துட்டா பெருசா நீட்டிக்கிட்டு, நேற்று கல்யாணம் முடிச்சுக்கிட்டு செல்ஃபை தொடக்க சொல்லி தர போறேன், அதை சொல்லி தர போறேன்ட்டு. நம்மளுக்கு தெரியாததா?
ஷப்பா முடியலை, கொஞ்சமாவது சொல்கிறத கேட்கீங்களா? நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு.
ஸோ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற அம்புஜாக்கா, அமைதியாக நில்லு. செல்ஃப் கேர் அப்படின்னா உங்களை நீங்களே எப்படி கேர் பண்ணிக்கிறது, உங்களை நீங்களே எப்படி அழகாக வச்சுக்கிறது, எப்படி பார்த்துக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். அந்த வீடு துடைக்கிறது, செல்ஃபை துடைக்கிறது, அந்த கதையெல்லாம் இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது.
ஆ சரி டி, சரி புரிஞ்சிட்டு நீ சொல்லு.
அதே மாதிரி இப்போ நான் சொல்லி கொடுக்கும்போது இடையில இடையில பேசக்கூடாது. பேசுனா அப்புறம் எனக்கு மறந்து போயிரும் பார்த்துக்கோங்க.
சரி டி ஆத்தா, கோவப்படாத. இனிமே நாங்க பேச மாட்டோம், அமைதியா இருந்துக்கிறோம். அது சரி மலரு, எங்களுக்கெல்லாம் நீ சொல்லித்தர சரி. ஆச்சி ஆண்டி கூட்டு வந்த உங்க ஆச்சிக்கும் செல்ஃப் கேரை பத்தி சொல்லி தர போறியா? ஆமா பேத்தியோ, நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு வரேன். இங்க நின்று சும்மா இருக்கிறதுக்கு உங்க அம்மா பாவம் ஒத்தையில நின்று சமைச்சிக்கிட்டு இருப்பா. அவளுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆச்சியோ, இது நல்லா இருக்கு. நானே உன்னைய வச்சு தான் வெளியில வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு வீட்டுக்கு போய் தொலைஞ்சிடாத.
ஏட்டி மலரு, வீட்டில் உன் மாப்பிள்ளை இருக்கார்லா, உனைய தேடுவாரு. நானாவது போய் கூட இருக்கேன் டி. எதுவும் சூசு கீசு கேட்டாருன்னா போட்டு கொடுக்கணும்ல.
நீ அங்கே போய் என்ன செய்ய போற? அம்மா பார்த்துக்குவா, இரு. அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, லேப்டாப்ல வேலை பார்க்காரு. நம்ம ஏதாவது அங்கே போய் கத்திக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னா நான் வெளியில வந்திருக்கேன். பெசாட்டி என் கூட இரு ஆச்சியோ. ஏட்டி உமா, வாயில பூட்டை போட்டு பூட்டு, பெசாட்டி அமைதியாயிரு. இப்போலாம் உங்களுக்கு நான் டான்ஸ் சொல்லி தர போறேன்.
டான்ஸா? அது இருக்குடி. எதுவும் போட்டி வருதா? நம்ம போய் ஆட போறோமா?
ஆமா கீதாக்கா, விஜய் டிவியில் டான்ஸ் ஜோடி வருது. உங்களெல்லாம் கூட்டு போய் ஆட வைக்க போறேன்.
ஏட்டி எங்க வீட்டுக்காரர் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட மாட்டாரு. நீ வேற சும்மா இருப்போ.
ஷோ கடவுளே, தெரியாம உங்ககிட்ட வந்து சிக்கிக்கிட்டேன். நான் வீட்டுக்கே போறேன் தாய்களா. போங்க, ஆள் ஆளுக்கு வீட்டு வேலையை போய் பாருங்க.
ஏன் மலரு நில்லும் டி. ஏட்டி மலரு எங்க போற? கோவமா?
நல்லா இருப்ப போங்கக்கா.
ஏட்டி சரி சரி, நாங்க கேட்கோம் டி, இனிமே பேச மாட்டேன்.
இனிமே யாராச்சும் பேசுனீங்க மண்டையில வந்து கொட்டு வைப்பேன் பார்த்துக்கோங்க.
ஆட்டும் டி ஆட்டும்.
நான் இன்னும் 2 நாள் தான் இந்த ஊர்ல இருக்க போறேன். அதுக்கு முன்ன உங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி தர போறேன். டான்ஸ் எதுக்குன்னா உங்க உடம்பெல்லாம் குறைக்கிறதுக்கு. நல்லா தின்னு தின்னு பெருத்த குட்டி மாதிரி இருக்கிற உங்களை டான்ஸ் ஆட வச்சு நல்லா ஸ்லிம்மா கொழுப்பெல்லாம் கரைச்சி சிறுத்தை குட்டி மாதிரி ஆக்க போறேன்.
போட்டி, இதெல்லாம் என்னையாலலாம் முடியாது. டான்ஸ் ஆடினா எப்படி உடம்பு குறையும்? சாப்பிடாம டயட்ல இருந்தாதான் உடம்பு குறையும்.
சாப்பிடாம இருந்தால் மயக்கம் தாக்கா போட்டு விழுவ, உன் உடம்புலாம் குறையாது. சொல்றதை முதல்ல கேளு. இப்போ நான் சொல்லி கொடுக்குற ஸ்டெப்பை எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஆடுங்க, ஓகேவா?
ஓகே. ஆ ஓகே ஓகே சொல்லு.
ஓகே. இப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரெச்சர் பண்ணணும், சரியா?
ஸ்ட்ரெச்சரா அப்படின்னா என்ன டி?
சொல்கிறேன். இப்படி கையை ரெண்டு கையும் மேலே தூக்கி நல்லா இப்படி சோம்புல முறிக்கிற மாதிரி கையை நல்லா இப்படி மேலே மேலே தூக்கணும்.
இவ்வளவுதானா? அந்த நான் பண்ணிடுவேனே. இந்தா தூக்கிட்டோம் டி. அடுத்து என்ன செய்யணும்?
அப்புறம் இப்படி குனிஞ்சி காலை தொடுங்க எல்லாரும்.
செம்மா தாயே, உன் அளவுக்கு எனக்கு குனிய முடியலாமா? கால் எட்ட மாட்டேக்கு.
முடிஞ்ச வரை குனிஞ்சா போதும். இப்போ எந்திரிங்க எல்லாரும். அடுத்து எல்லாரும் இப்படி ஒரு காலை மேலே தூக்கிட்டு ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு சுத்துங்க. ஹூ ஹா ஹூ ஹா.
ஆ, அப்படிதான் அப்படிதான். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஸ்பீடாக செய்யுங்க பார்ப்போம். ஆ, அப்படிதான். நான் சொல்லி கொடுத்த ஸ்டெப்பை எல்லாரும் நல்லா ஆடுங்க.
ரொம்ப மூச்சு வாங்குது டீ, போதுமா?
எல்லாருக்கும் இப்போ எப்படி இருக்கு? நல்லா உடம்பெல்லாம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் இருக்கா?
ஆமா டீ, ஆமா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இனிமே இதை டெய்லி அரை மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரியா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்பெல்லாம் ஒவ்வொருத்தரா முன்னாடி வந்து போடுங்க பார்ப்போம்.
ஆ ஆ, முதல்ல நான் வரேன், நான் வரேன்.
பாடுறா அம்புஜக்காக்கு ஆர்வத்தை. கலக்குறக்கா, ஆடு.
டொங்கு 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 டொம் டொங்கு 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 டொம் டொங்கு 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 டொம் டொங்கு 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 டொம் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஏக்கோ, மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆட சொன்னா கெமிக்கல் ஜாக்சன் மாதிரி ஆடிட்டு இருக்க. போதும், நிறுத்துக்கோ. நெக்ஸ்ட்டு நாலு முடி.
எப்படி இருந்துச்சு மலரே?
அம்புலியாட்டம் தொடரும், போயிட்டு வாங்க. அடுத்து உமா, வா, களத்துல இறங்க.
உமா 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 உமா. நான் மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சி. Who ஹா ஹூ ஹா ஹூ ஹா ஹூ ஹா ஹூ ஹா.
போதும் போதும். பாட்டுக்கு ஆட சொன்னா அது பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கு பாரு.
ஹூ ஹா ஹூ ஹா.
போதும் டீ, நிறுத்து.
எப்படி இருக்கு என் டான்ஸ்?
வே, கேவலம், ஓடிரு.
உனக்கு போறாமட்டி.
அடுத்து ஆச்சி.
நான் வந்துட்டேன்.
ஆச்சி, நீ இப்ப என்ன டான்ஸ் ஆட போற? எல்லாரும் மாதிரி இப்படி சொதப்பிட்டு இருக்காத.
நான் ஆட போறது பாரம்பரிய நடனம்.
இது வேறயா? ஆரம்பி.
டிங்கிரி டில்லாலே மீனாட்சி மாவிடிச்சாலே தோசை சுட்டாலே மீனாட்சி தோசை சுட்டாலே நானும் போய் கேட்டதுக்கு ஒன்று கொடுத்தாலே பட்டணத்து மாப்பிள்ளைக்கு 10 கொடுத்தாலே அவ வாழ போறாளாம் நானும் பார்க்க போறேனே அவ வாழ போறாளாம் நானும் பார்க்க போறேனே.
ஆச்சி, உன்னைய நான் ஆட சொன்னா சின்ன பிள்ளை ரைம்ஸ் வச்சு பாடிட்டு கிடக்க.
நான் எனக்கு தெரிஞ்சதை தான் பண்ணுவேன் பேத்தி. என் மலரு போதும், எனக்கு காலெல்லாம் வலிக்கு.
போதும்மா தாய்களா, போதும். உங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ஏம்டி, நான்லாம் எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடினேன்.
ஆமா ஆமா, இப்பதான் புரியுது.
நீங்க நாலு பேரும் என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னு நினைச்சேன். நான் தான் பாவம், நான் தான் உங்ககிட்ட வந்து சிக்கிக்கிட்டேன். போதும் டீங்களா, போங்க போய் பொழப்ப பாருங்க, நானும் வீட்டுக்கு போறேன்.
<laughs> இதுக்கு தாண்டி நான் முதலே சொன்னேன், நான் வீட்டு வேலையாவது நேரம் முடிச்சு வச்சிருந்திருப்பேன். உன் கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ நேரம் இங்கே நின்னாச்சு.
ஆமா அம்புச்சக்கா, போ போய் சோத்த பொங்கி வை. ஆச்சி நான் வீட்டுக்கு போறேன், நீ வாரியா இல்லை இங்கேயே டிங்கிரி டில்லாலோன்னு ஆடிட்டு இருக்க போறியா?
வாரண்டி, இங்கே நின்று நான் என்ன செய்ய போறேன்? டிங்கிரி டில்லாலோ மீனாட்சி டிங்கிரி டில்லாலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின் பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.